ரஜினி வெட்டி விடுங்க வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி உனக்கு எந்த கடையில வெட்டி விடுறான் ஏங்க பேரண்டா ஆசைப்படுறாங்க ரஜினி ஸ்டேல் வெட்டிங்க வந்தனா பின்னி குடுவோம் உன் வேலை என்னமா அவனை உழைச்சு மூணளவுல உனக்கெல்லாம் ரஜினி ரஜினி சே வர வாடா எங்கடா ரெண்டு மாசமா ஆளை காணா வட்டி பணம் வந்து சேரல ஊரு போயிருந்தேங்க இதை இப்ப கொண்டு வந்துருக்கங்க இந்த பார் நான் வெறும் வட்டி மட்டும் வாங்கிக்க மாட்டேன் அந்த வட்டிக்கு நூறு ரூபாய் வட்டி போட்டு கொடுத்தா தான் வாங்கிக்குவேன் என்னங்க இது அநியாயமா இருக்குது பேசுனீங்கடா ஏன்டா பேச மாட்டீங்க அங்கங்க நூத்துக்கு இருபது முப்பது வட்டி வாங்குறானுங்க நான் ஏதோ போனா போகுது ஏழை பாளைங்க பொழைச்சு போட்டுக்காக ஒரு பதினஞ்சு ரூபாய் ரேட்டு கொடுத்தா என்ன இடிச்சு வாங்க நான் நினைக்கிறீங்க தலை கண்டா அவன் தான் கஞ்ச பேசினாரு தெரியும் இல்ல கொடுத்து தோல இன்னும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு இருந்தா அதுக்கு சேர்த்து வட்டி கேட்பான் கொடுத்துரு என்னங்க

ஒரு முன்னூறு பேருக்கு டிஃபன் சரிங்க ஒரு ஐநூறு பேருக்கு சாப்பாடு அது போதும் அது இல்லாம அன்னைக்கு ஏதோ பந்துக்கு பேசிக்கிறான் பஸ் இல்லையா இத சாப்பிடறதுக்கே ஆள் வராது மிச்சமா கிடக்க நான் சொன்னது செய் என்ன போயா ஐயா நான் கேட்கிறேன் தப்பா நினைக்காதீங்க எங்க குழந்தைங்களுக்கே நான் கடையில காசு கொடுத்தா முடி வெட்டுறோம் உங்க வசதிக்கு நீங்க நினைச்சா கடைக்காரே வீட்டுக்கு கொடுத்து முடிவெட்டலாம் இல்லையா இந்த இடத்துல தர்மலிங்க நிக்கிறேன் ஒரு குழந்தைக்கு முடி முடிவெட்டிக்கிறதுக்கு அஞ்சு ரூபாய்னா நாலு குழந்தைக்கு எவ்வளவு ஆச்சு இருபது ரூபா ஆகுங்க ஒரு மாசத்துக்கே இவ்வளவுன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளவு அப்புறம் ஆயுஸ் மூரா முடி வெட்டிக்கிறது எவ்வளவு ஆயிரம் கணக்கில ஆகுங்க அதே பணத்தை வட்டி குடுத்தா லட்ச கணக்குல ஆகுங்க இந்த டெக்னிக்கலக்கான அமிக்கல தெரிஞ்சதுனாலதான் நான் வட்டி கூட என்கிட்ட நீங்க வட்டிக்கு வாங்கி சாப்பிடுறீங்க போங்கடா டேய் போங்கடா போன்ற

வர்றா வர்றா ரவுடி வர்றா ஏய் இங்க நடந்தது எதையாவது அவகிட்ட சொன்ன அவ வேலைக்கு போனதுக்கு அப்புறம் கதவை சாத்துக்கிட்டு பின்ன பண்ண பண்ணி இந்தாக்க பிரசாதம் ஏன் ஒரு மாதிரி இருக்க யாராவது ஏதாவது சொன்னாங்களா மறைக்காத கேள்வி கெட்டுச்சா இல்ல நினைச்சேன் ஏதோ வயசுக்கு மரியாதை கொடுத்து ஒதுங்க போனா இந்த கைவி ரொம்ப தான் தோணுத இந்த அதிகாரம் பண்ற வேலை எல்லாம் வச்சிச்சு அப்புறம் நானும் ஒரு ஆட்சி சேர்றேன் சொல்லி வை ஆமா எங்க அந்த கைவி என்னங்க இவ்வளவு சீக்கிரம் வந்துட்டீங்க ஆபீஸ் போல உடம்பு கொஞ்சம் சரியில்லை அதான் ஒரு ஹாஃப் டே லீவ் போட்டோம் என்ன என்ன உடம்புக்கு டாக்டர் கிட்ட போனீங்களா போலான் தான் இருந்தேன் அதுக்குள்ள அப்பா கல்யாண பத்திரிக்கை எல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் கூப்பிட்டு வர சொன்னாரு வெயில் அங்கங்க அலைஞ்சனா ரொம்ப டயர்ட் ஆயிருச்சு

Chup, chup. கல்யாண வேலையெல்லாம் அப்படி அப்படியே கிடக்குது வேலை முடிஞ்சது நேரா வீட்டுக்கு வராம சோடி போட்டுக்கிட்டு எங்கடா சுத்திட்டு வர்றீங்க அம்மா கிரிஜாவோட சொந்தக்காரன் கல்யாணத்துக்கு போயிட்டு வரும்போது மவுண்ட் ரோட்ல சினிமா பாத்துட்டு வரும் ஏன் அந்த சினிமாவுக்கு என்னையும் கூட்டிட்டு போனா காட்ட மாட்டேன்னு சொல்லிடுவானா அம்மா அது ஒரு மாதிரியான இங்கிலீஷ் படம் உனக்கு எல்லாம் புரியாது ஏன்டா உன் பொண்டாட்டிக்கு புரியுற இங்கிலீஷ் எனக்கு புரியாதா ஆரம்பிச்சிருவே

ஓ இல்லடா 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 வரேன் வெளியில போயிட்டு குழந்தை வராதா இந்த பால் கொடுத்துட்டு போனது வேணும் தைரியமாக மனிதன் காணா இல்லை யாரோ அவன் சட்டை பிடிச்சிருக்கிறது சரியான கவர்மெண்ட் சர்வன்ட்டு என்ன பண்றேன் சாரி மாதிரி யாரோ என்ன ஃபாலோ பண்றாங்களா நினைச்சிட்டேன் சாப்பிடுங்க இது என்ன மாதிரி நம்ம வீட்டுலதான் சைவமாச்ச உங்களுக்கு தான் வாய்ப்பு சுருக்கிடலாம் சாப்பிட மாட்டீங்களே அத்தா யாருக்கும் தெரியாம ஒருத்தி வச்சிருக்கேன் தங்கம் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க அது ஓ விஷயத்துல ரொம்ப ரொம்ப கறிட்டு உனக்கு மட்டும் ஏதாங்காச்சும் ஆயிடுச்சுன்னு குழந்த மாதிரி சாப்பிடுங்க இது ஒண்ணு ரெண்டு மூணு மூணு குழந்தைங்க தான் இருக்கு நமக்கு இருக்கிறது மூணு குழந்தைகளா நல்லா ஞாபகப்படுத்தி சொல்லுமா மூணு குழந்தை இல்ல சாப்பிடா முடிச்சுட்டு வந்தா முழுதனைக்கு இங்க ரோதனையா போச்சுச்சிரிஜா

இதுதான் காம சூத்திரம் இதுல ஆயக்கலைகள் அறுபத்தி நாலு அடங்கிருக்கு இதுல மட்டும் நீ திறவாயிட்ட வச்சுக்க விடவே மாட்ட வேணும் வேணும் தொந்தரவு பண்ணுவ விடுங்க உங்களுக்கு அது வேலையே இல்ல அப்ப போய் எதாவது படிச்சு வந்து உயிர் எடுப்பேன் போங்க கிரிமா பயிர் செய்யுமா இந்த வயசுல தான் என்னால ஜீன்ஸ் பேண்ட் போட்டுக்க முடியும் உன்னால நாலு ஆள் பிரா போட்டுக்க முடியும் அறுபது வயசுல நாம நினைச்சா கூட போட்டுக்க முடியாது அதனால எதை எப்பப்ப செய்யணுமோ அத அப்பப்போ செஞ்சுடா இதெல்லாம் மட்டும் என்ன ஞாபகம் வேணாமா வச்சிருந்துப்பா நானும் ஆறு மாசமா கேக்கின் இருக்கேன் ஒரு காஞ்சிபுரம் பட்டு புடவையே கொஞ்ச நாள் காதல வாழ்ந்துருவாங்க ஐயோ காம சூத்திரத்தை பத்தி படிக்கும்போது காஞ்சிபுரத்தை ஏமா ஞாபகப்படுத்துறா என்ன சோமிக்காதடா சரி சரி இருங்க உனக்கு ஆசை இந்த கலைக்கு வெளிச்சம் தான் முக்கியம் இந்த கலையை இழுட்டடி பண்றாத எரி பதினோரு மணி வரைக்கும் லைட்டை போட்ட என்ன பண்றீங்க கரண்ட் பில் எவனா கட்டுறது ராத்திரி கூட நிம்மதியா இருக்க விட மாட்டேங்கிறோம் என் தல விதி இந்த குடும்பத்தில் எவனுக்காவது பொறுப்பு இருக்காச்சா என்ன கொசுக்கடிக்கு உள்ள வந்து போட கடிச்சா கடிக்கட்டு நான் இங்கே படுத்துக்கிறேன் கொசு கடிக்க சூடல உள்ள வந்து படுறீங்க நல்ல கொசுக்கடி பேரங்கேத்தி எடுத்த வயசுல ஏதோ இதே தள்ளையா போச்சு பொழுது போகக்கூடாது காலையில எந்திரிக்க முடியல ஏதோ கொசு எடுக்க செண்பகமே

இதை வரணும் பா ஐயா நல்லா குத்து பாத்துட்டேன் மெயின் லைன்ல அடப்பு இல்ல உங்க வீட்டு லைன்ல தான் அடப்பு இருக்கு எங்க அடப்பு இருக்க உடுப்பா ஒரு வாரமா வீட்டுல குடுத்தன இருக்க முடியல ஒரே நாத்தம் உள்ள இறங்கி நல்லா சுத்தமா எடுத்துரு நியாயமா என்ன உண்டோ அத கேளு நான் குடுத்துறேன் ஐயா உள்ள இறங்கி தான் சுத்தமா எடுக்கணும் நிறைய வேலை இருக்கு ஒரு ஐம்பது ரூபாய் ஒருத்தருங்க என்னது ஐம்பது ரூபாயா டே இந்த கக்கூஸ் கட்டுறதுக்கே எனக்கு ஐம்பது ரூபாய் தான் செலவாச்சு அடப்பெடுக்கிறதுக்கு நீ ஐம்பது ரூபாய் கேக்குற

நீ என் புள்ள இந்த வீட்லயே வியாபாரம் உனக்கு ஒருத்தருக்கு தாண்டா இருக்கு டே சொல்ல மறந்துட்டு மதுரையில இருந்து பொண்ணு வீட்டுக்காரர் வந்திருக்காங்க உனக்கு எதோ துணி எடுக்கணுமா ஒரு நாலஞ்சு கோட்டு சூட்டு வாங்கிக்க மழை காலத்துல எனக்கு போட்டுக்க உதவும் இல்ல அப்படியா அதுக்கு உண்டான ஜட்டியும் வாங்கிக்க சரிப்பா ஏய் கூச்சி போடாம கேளு என்னங்க எனக்கு ரெண்டு வாங்கிட்டு சொல்லுங்க என்ன ஜட்டியா பின்ன நாங்க ரெண்டு பேரும் என்ன பேசுகிறேன் தெரியாம குறுக்க வந்து எனக்கு ரெண்டு வேணும்னா நான் என்ன சொல்றது என்னமா வாங்கிட்டு சொன்னீங்களே போய் பக்கெட் எடுத்துருவா திருடி திருடி சும்மா தான் தூங்குறேன் சாக்கடை இருக்கணும் போய் பாடு எந்த பக்கம் அடைச்சிட்டு இருக்குன்னு தெரியலையே எந்த பக்கம் அடப்பு இருக்குன்னு தெரிய மாட்டேங்குது நானும் என்னமோ எங்க அந்த மனுஷனை காணா என்னங்க நாளை முதல் குடிக்க மாட்டேன் சத்தியமடி தங்கம் யாரு சாகடைய திறந்து வச்சது இந்த வீட்டுல யாருக்குமே பொறுப்பு எல்லா வேலையும் மூத்த பிள்ளை நான் ஒருத்தான் செய்யணும் இப்போ ஓகே

ஒரு ஐம்பது ரூபா கேட்டான் போகுதுன்னு கொடுத்து தொலைச்சிருக்கலாம் இப்ப டாக்டர் மருந்து அது இதுன்னு ஐநூறு ரூபா செலவாயிருச்சு என்னது ஐநூறு தேடி ஏதாவது கார் போய்ட்டு ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் தூங்கிட்டு போயிருந்தா அஞ்சு பத்தோட போயிருக்கு காசோட சோடாருன்னு இந்த வீட்ல யாருக்காவது தெரியுதா அவசரமா அங்க தூக்கிட்டு போனதுனால தான் பழச்சேன் இல்லைன்னா நட்டுட்டு பறப்பேன் நட்டுகிட்டு இருப்போனா அப்புறம் என்ன சொன்னாரு டாக்டர் ஊருப்பட்ட சாக்கடையை குடிச்சிட்டியா பாதி கக்கூசு தான் வெளியில எடுத்திருக்காரு நீதி பாதிய மூக்குல டூப் போட்டு எடுக்கணும்னு சொன்னாரு என்னது மூக்குல டூப் போட்டா அதான் வயிறு செப்டிக் டேங்க் மாதிரி இருக்கா முதல்ல இதை குடிச்சு தொலை இது வேற நார்ந்தா சாமி அப்பா என்னடா சம்பளம்

அவரு பெருசா இருக்குது இது என்ன ஒத்தது ரூபா இது எவ்வளவு சம்பளம் ஐம்பத்தாறு ரூபா எழுபத்தி பைசா இது ஒரு சம்பளம் இதுக்கு ஒரு கவர் வாங்குன சம்பளத்தை எல்லாம் குடிச்சுட்டு இப்படி ஐம்பதாயிரம் கொண்டு கொடுத்தா என்ன அர்த்தம் நீ கொடுக்குற காசை வச்சு குழந்தைக்கு பாலாக கொடுக்க முடியுமா உன்ன விட சின்ன பசங்க எல்லாம் ஆயிரம் ரெண்டாயிரம் கொண்டு கொடுக்கானுங்க இது ஒரு சம்பளம் எடுத்து நீ கையில் கொடுக்குறியே உனக்கு வெக்கமா இல்ல அப்பா நாலு காசு அதிகமா கொடுக்கறதுனாலே அவங்க எல்லாம் ஒசியாயிர முடியாதுப்பா நான் தான் உங்களுக்கு மூத்த பிள்ள நாளைக்கு உங்களுக்கு நல்லதோ கெட்டதோ எதுவா இருந்தாலும் நான் தான் செய்யணும் பாத்தனே எப்ப நான் உசுரோடு இருக்கும் சாக்கடையில வச்சு முன்னியோ அப்பவே நான் புரிஞ்சுக்கிட்டேன் எனக்கு நல்லது கெட்டது எல்லாம் நீ தான் செய்யறேன் போ போ என்ன இது பஸ் பாஸ் வாங்கணும் அதுக்கு எழுபத்தஞ்சு ரூபாய் வேணும் கொடுத்தது ஐம்பத்தாறு கேட்கறது எழுபத்தஞ்சா இந்தா பொறிக்கிட்டு போ பொறிக்கிட்டு போ சவகாசமே வேடா போ உங்க ஹெல்த் பாத்துக்கா முத முதல் இவனை பத்தி அடி

அவனுக்கு லீவே கிடைக்கல நீ அம்மா நீக்கிய எங்க அண்ணன் கல்யாணத்துக்கு வரா போயிருவியோன்னு மனசு கடந்து அடிச்சுக்கிச்சு மாப்பிள்ளை நல்லா இருக்கீங்களா என்ன பெரிய வேலை கல்யாணத்துக்கு கூட வர முடியாம வாங்க வாங்க ஐயா காய்கறிகள் ஜாஸ்தியா வாங்கி கொடுத்துருக்கேன்னு இஷ்டத்துக்கு அள்ளி விட்டுறாதீங்க மிச்ச காய்கறிகளை அப்படியே வைங்க எங்க வாங்க அங்கேயே கொடுத்துட்டு காச நான் திருப்பி வாங்கணும் எதுமா அப்படின்னு நான் சொல்றது எதுவா இருந்தாலும் ஒரு நியாயம் என்ன கூட்டமே வரப்போடாது நான் வந்தேன்னு கல்யாணம் வச்சேன் இத்தனை பேரும் எங்க இருந்தா வந்தானுங்க ஏப்பா இன்னைக்குதான் வந்தாச்சு பஸ் இல்லையே எப்படி வந்தீங்க அது தெரிஞ்சவங்க முந்தாலே வந்து சத்திரத்தை படுத்துட்டுங்க நீ விவரமான ஆளுகடா பாத்தியா பந்தயத்துக்கு சாப்பிடுற மாதிரியே சாப்பிடுறான்

இன்னொரு மூட்டை அரிசி வேணுங்க டேய் போடா அப்பிடுவே சின்ன தீத்து வாணும் இருக்கு மச்சான் ஏன் தவசை கல்யாண செலவுனா பொண்ணு கூட தரதால இல்ல கட்டியற வேண்டியதானே யோ புரியாம பேசாதீயா பொண்ணுக்கு அப்ப யாரு தெரியுமா மில்ல ஓனர் கழிப்பட்ட மில்ல ஓனர் மட்டும் இல்ல கோடீஸ்வர மொத்த சொத்து இந்த பொண்ணுக்கு தான் சேரும் இந்த கல்யாண செலவு கூட நம்ம ஏத்துக்கலனா நம்மள கேவலமா நினைக்க மாட்டா மச்சான் சின்ன மீன போட்டு பெரிய மீனை எழுக்குற மாதிரி தெரியுது இங்கே தான் தர்மலிங்கம் நிக்கிறான் கெட்டி மேடம் கெட்டி மேடம் என்ன மீனா ஏன் ஒரு மாதிரியா இருக்க ஏ என்ன பார்த்தா பயமா இருக்க அப்புறம் எப்படி இருக்க என்ன மீனா லெட்ரு

அம்மா தாயே ஓன் தயவால பெரிய கோடீஸ்வர் வீட்டு சம்பந்தம் கிடைச்சிருக்கு இந்த கஜானா இன்னைக்கு இருக்கிறது போலவே என்னைக்கு இருக்கணும் தாயே ஐயோ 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 இந்த வேலையெல்லாம் யார் செய்ய சொன்னா போடு போட முதல்ல வழக்கு மாத்தையெல்லாம் தொடர்றதுக்கு உனக்காக தலையெழுத்தா நீ யாரு கோடீஸ்வர விட்டு பொண்ணு உக்காரு புக்காரு முதல்ல முதல்ல இந்த ஆர்லிச குடி குடி இந்த வேலையெல்லாம் நீ இந்த வீட்டுல மூணு தண்டகர் மாந்திரங்க இருக்காங்க அவளுக்கு பாத்துக்காளுங்க நீ எதுவும் பார்க்க வேண்டாம் பேசாம டிவி பாத்துகிட்டு ரெஸ்ட் எடுத்தா போதும் சொல்ல மறந்துட்டுனே இந்த வீட்டுல மூத்த மருமங்க இருக்காள கோயம்புத்தூர்காரி பிச்சைக்கார குடும்பம் அவ கூட சேராதே நறுத்துற ஒட்டிக்கும் அப்புறம் ரெண்டாவது ஒருத்தி இருக்காள இந்திரா குதிரை மாதிரி நடந்து வருவாளே பஜாரி அவகிட்ட மட்டும் வாயை கொடுத்துறாத இழுத்து போட்டு அடிச்சிருவா என்னையோ ரெண்டு மூணு தடவை கையை வாங்கிட்டு வந்துட்டானா பாத்துக்கையே அப்புறம் இந்த ஐயர் பொண்ணுகிட்டே சங்காத்தம் வச்சுக்காத அவளுக்கு நாலு காசு சம்பாதிக்கிறவங்க திண்ணு மண்டக்கணம் அவ சம்பாதிக்கிற காசு உன் காலு தூசுக்கு வருமா அத்தை எல்லாம் உன் நல்லதுக்கு தான் சொல்லுவேன் மாமனாரு அத்தை நாங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றோமோ அதை மட்டும் கேட்டுக்கிட்டு உன் புருஷன் கூட சந்தோஷமா இருக்கு என்ன ராஜா தி குடி நான் போய் டிஃபன் பண்ணி எடுத்து வரேன் சொன்ன மாதிரியா வந்துட்டீங்களா ஆமா